உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ராமலிங்க வள்ளலார் அவர்களிடம் சீடர்களாக இருந்தவர்கள், மிக முக்கியமான முதன்மைச் சீடராக இருந்தவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட 4-5 பேர் இருக்காங்க. அதில் தொழுவூர் வேலாயுதம் ஐயா அவங்க தான் முதன்மையான சீடர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னை மாநிலக் கல்லூரியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர். சைவத்தில் வந்து மிகுந்த ஈடுபாடு கொண்ட, சைவ நெறியில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். தமிழில் ஆசிரியராக, மாநிலக் கல்லூரி ஆசிரியராகவே பணியாற்றியவர். அவருக்குத்தான் வள்ளல் பெருமானாருடைய இந்த பாடல்களையெல்லாம் தொகுத்து திரு அருட்பா என்று வெளியிடுவதற்கான பதிப்பு வேலை செய்வதற்கான அந்த அரிய வாய்ப்பும் கிடைத்தது. தொழுவூர் வேலாயுத முதலியார் ஐயா அவர்கள் அந்த செய்த அரும்பணிதான் இன்று அருட்பாவாக நம் கைகளில் வள்ளல் பெருமானாருடைய எழுத்து ஆவணங்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன அப்படின்னு பார்க்கிறோம். இந்த தொழுவூர் வேலாயுதம் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வள்ளல் பெருமானாருக்கு 26 வயதாக இருக்கும் பொழுது தொழுவூர் வேலாயுதம் ஐயா அவருடைய சீடராக ஆகிறார். அப்போ தொழுவூர் வேலாயுதம் ஐயா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா 17 வயது தான். அப்போ வள்ளல் பெருமானாரை விட கிட்டத்தட்ட நீங்கள் 9 வயது குறைவானவர் தான் தொழுவூர் வேலாயுதம் ஐயா அவர்கள். பெருமானாருக்கு 26 வயது, இவருக்கு 17 வயதில் சேர்றாங்க. அப்போது பெருமானாருக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே தமிழ் இலக்கியத்தின் மேலாம் அவருக்கு வந்து ஒரு நிபுணத்துவம் இருக்குதா, தமிழ் இலக்கியம் தமிழ் இலக்கணம் பற்றியெல்லாம் வள்ளல் பெருமானாருக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐயம் வந்து தொழுவூர் வேலாயுதம் ஐயா அவருக்கு வந்திருக்கு. உடனே என்ன செஞ்சார், இவராக ஒரு புத்தகத்தில் உட்கார்ந்து எழுதி சங்க இலக்கியங்கள் போல செய்யுட்களெல்லாம் நிறைய கடினமான சொற்களெல்லாம் கொண்டு இவரே எழுதுகிறார். தொழுவூர் வேலாயுதம் ஐயாவே எழுதி கொண்டு போய் பெருமானார்கிட்ட கேட்குறார், இது பாருங்கள், இதெல்லாம் சங்க இலக்கிய பாடல்கள் அப்படின்னு காமிக்கிறார். பெருமானார் வந்து வாங்கி வாசித்து பார்த்துட்டு, இவையெல்லாம் சங்க இலக்கிய பாடல்கள் அல்ல, இவ்வளவு பிழையாகவெல்லாம் சங்க இலக்கியத்தில் இருக்காது, இது யாரோ எழுத தெரியாதவர்கள் எழுதி கிறுக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டார். அப்பொழுது பேரதிர்ச்சி அடைந்த தொழுவூர் வேலாயுதம் ஐயா அவர்களுக்கு வள்ளல் பெருமானாருடைய அந்த பேரறிவு குறித்த அந்த ஐயம் நீங்கியது. எனவே பெருமானார் ஓதாமல் உணர்ந்த மாபெரும் ஞானி என்பது இதைவிட ஒரு எடுத்துக்காட்டு நமக்கு வேண்டியதில்லை. இன்னும் நிறைய நிறைய மிக சுவையான மிக வந்து அறிவார்ந்த பல தகவல்கள் வள்ளல் பெருமானாரை பற்றி இருக்குது. நாம் அவற்றையெல்லாம் அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.